நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்குற ஒரு கேள்வி, பாஸ்போர்ட் பற்றி நாங்கள் பேசும்போது கேட்குற பிரதானமான கேள்வியே வெளிநாட்டில் இருக்கவங்க எப்படி பாஸ்போர்ட்டை இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதான். மிகப்பெரிய அளவிலான குழப்பங்கள் இதில் இருக்குது. ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும், இங்கே வந்து எடுக்கணும், சில நேரம் தூதரகங்கள் மூலமாக எடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறுபடும். இது வந்து வழமையாக நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் வீடியோவை பற்றி ஏதாவது செய்தி போடும்போது நிறைய பேருடைய கருத்து இப்படி தான் இருக்கும். இன்றைய நாளில் ஒரு செய்தி, இது இந்த வருஷத்துடைய ஆரம்பத்திலே இது செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். போன வருஷம் எடுக்கப்பட்ட தீர்மானம் தான் இது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது நாடுகளை ஒன்றிணைத்து இங்கே இமிக்ரேஷன், அதாவது இங்கே குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தோட நெட்வொர்க்கை ஒன்றிணைச்சு அந்தந்த நாடுகள், இப்போ சவுதினா சவுதி, கட்டார், துபாய், இந்த மாதிரி மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற அதிகமாக நம்மள்ட்ட நாட்டிலேருந்து வேலைக்கு போனவங்களுடைய மக்களுடைய பாஸ்போர்ட்டுகளுடைய காலம் முடிவடைந்தால் அந்த நாட்டுடைய தூதரகத்தின் மூலமாக ஆன்லைனில், அதாவது இணைய சேவை மூலமாக முன்பதிவு செஞ்சோ அல்லது ஆன்லைனில் பதிவு செஞ்சோ அந்த பாஸ்போர்ட்டுகளை மிக இலகுவாக எடுக்கக்கூடிய வசதி ஒன்றை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஐடியா வச்சுருந்தாங்க. அந்த திட்டத்தை இப்போ இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துறதுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. இந்த வருஷத்தினுடைய கடைசிக்குள்ள அல்லது அடுத்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் இந்த நடைமுறை அமுலுக்கு வரும்னு சொல்லப்படுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இலகுவா இலங்கைக்கு வர தேவையில்லை, அல்ல இலங்கை தூதரகத்தோட அங்கே இருக்கிற தூதரகத்தோட தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் இந்த பாஸ்போர்ட்டுகளை இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதியை ஏற்படுத்த போகிறாங்க. இப்போ இருக்கிற நிறைய பேர் இலங்கையினுடைய பாஸ்போர்ட் அலுவலகத்தோட தொடர்பு கொண்டு இங்கே அப்ளை பண்ணி ஆன்லைன் மூலமான சேவையை பெறுறதுக்கு மிகப்பெரிய ஒரு சிரமத்தை எதிர்கொள்கிறாங்க. எனவே ஆரம்ப கட்டமாக இருபது நாடுகளுக்கு இந்த சேவை வரப்போகுது. இது மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமில்லை, ஐரோப்பிய நாடுகளும் இந்த இருபது நாடுகளுக்கு இருக்குது. எனவே இந்த ஒரு செய்தி இன்றைய நாளில் ஒரு மேலதிகமான செய்தியாக அந்த பாஸ்போர்ட் சம்மந்தமாக கேட்குறவங்க அவங்களுக்கான ஒரு செய்தியாக ஒரு ஒரு அறிவித்தலாக இது இருக்குது. உடனடியாக இது அமலுக்கு வரல, இந்த வருஷத்துடைய கடைசி அல்லது அடுத்த வருஷத்துடைய ஆரம்பத்தில் இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம், போன கிழமையிலிருந்து அல்லது நாம் இப்போ அதிகமாக பேசிகிட்டு இருக்கிற நிறைய முக்கியமான விஷயங்கள்ல இது உண்டு. நிறைய பேர் நிறைய பேர் கேட்குற தேர்ற ஒரு விஷயம், நிறைய பேர் இந்த அலி எக்ஸ்பிரஸ், தேமோ ஆகிய ஆன்லைன் மூலமான பொருட்களை வாங்குகிற இணையதளம் மூலமாக பொருட்களை வாங்கி இன்னும் வீடுகளுக்கு வராமல் இருக்குது நிறைய பேர். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு கிழமைக்கு முதல்ல, நிறைய பேர் இதில் சிரமப்பட்டு கொண்டிருக்கீங்க, யாரை தொடர்பு கொள்வது, என்ன நடக்க போகுது அப்படின்றது. எனவே இனி உங்களுடைய பொருட்கள் இலகுவாக அல்லது விரைவாக உங்களோட வீடுகளுக்கு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். காரணம்னு சொன்னால், ஜனாதிபதியினுடைய ஒரு பணிப்புரையின் பேரில் இந்த ஆன்லைன் மூலமான பொருட்களை வாங்குறவங்களுக்கு கண்காணிக்கப்படுகின்ற ஒரு நிவாரணம் வழங்குறதுக்கு அனுமதி வழங்கியிருக்காரு. அதாவது கண்காணிக்கப்படுகின்ற ஒரு நிவாரணம் அப்படின்னு சொன்னால், இந்த பொருட்கள் எல்லாம் இப்போ தேங்கி இருக்கு, தாமதமாகி இருக்கு, அதிக கட்டணம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, குறைபாடு பெரிய அளவாக சமூக வலைத்தளங்களையும் சமூகத்தின் மத்தியில் பேசிக்கொண்ட ஒரு விஷயமாக மாறி இருக்கிறதால இது ஜனாதிபதியுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், இதை பற்றி ஒரு விசாரிக்கிறதுக்கு அல்லது இதை இதை பற்றி ஆராயறதுக்கு ஒரு குழுவை அமைத்து கண்காணித்து இந்த வருங்காலத்தில் இது தொடர்பான வரிகள், இதால் அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அல்லது வருமானத்தை மீளாய்வு செய்யும்படி பணிப்புரை செஞ்சுருக்காங்க. எனவே இதன் அடிப்படையில் இனி வர பொருட்கள் எல்லாம் பலமையாக வரும். ஆனால் சில பொருட்களுக்கு சுங்க கட்டுப்பாடுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுங்க கட்டுப்பாடுகளுக்கு அமைய பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கும். விலைகள்னா இங்கே இருக்கிற வரி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் இனிமேல் பொருட்களை வாங்கும்போது பொதுவாக என்னென்ன விலைகளில் இருக்குது, இதுக்கு என்ன வரி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு நீங்கள் வாங்குறது நல்லா இருக்கும். நான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. காரணம்னு சொன்னால் இப்போ வந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு சாதாரணமான விலைகளில் வரலாம், இல்லை கொஞ்சம் அதிகரித்த விலைகளில் கூட வரலாம். ஆனால் இது வந்து இனி தாமதம் இல்லாமல் வர்றதுக்கான ஒரு ஏற்பாடாக செய்யப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இதால் சிறிய ரக இப்போ வீட்டில் இருக்கிறவங்க அல்லது சிறிய வியாபாரம் செய்கிறவங்க வந்து தேமோ அலி எக்ஸ்பிரஸ் மூலமாக பொருட்களை ஓட பண்ணி இங்கே விற்கிறாங்க. சரி, அவங்கெல்லாம் இதால் பாதிக்கப்படுறதால இதை மீள் பரிசீலனை செஞ்சு இதை ஒரு நீண்ட கால கண்காணிப்பின் அடிப்படையில் ஆராய்ந்து எப்படி இதிலிருந்து வருமானத்தை அரசாங்கத்துக்கு பெறலாம் அப்படின்ற பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கு. எனவே பொருட்கள் ஓட சேர்ந்தீங்க, இது எல்லாம் எடுக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி இல்லை, இதை கண்காணிக்கிறாங்க. வருங்காலத்தில் அல்லது வருகின்ற நாட்களில் வருகின்ற மாதத்தில் எப்போ வேணாலும் இதுக்கு வரி சேர்க்கப்பட்டு உங்களை வீடுகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏற்கனவே ஓட பண்ண பொருட்கள் இலகுவாக இனி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இன்னும் பொருட்களை ஓட பண்ணிட்டு இன்னும் வராமல் இருக்கிற நீங்கள் கருத்துக்களில் பதிவிடுங்க. எவ்வளோ காலம் ஓட பண்ணீங்க, எவ்வளோ நாட்கள் எடுக்குது, வந்த பொருட்களுக்கு ஏதாவது மேலதிக கட்டணங்கள் நீங்கள் செலுத்தி எடுத்தீங்களா அப்படின்றதையும் கருத்துக்களில் பதிவிடுங்க. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய மனைவியான சிலந்தி ராஜபக்ஷ அவங்களுடைய சகோதரர் நிஷாந்த விக்ரமசிங்கே இவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். முன்னாள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடைய தலைவர் சேர்மன். இவர் வந்து அந்த நாளில் அவருடைய காலத்தில் ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில், அதாவது ஃப்ளைட், அதாவது விமானங்கள் வாங்கியதில் ஏற்பட்ட குளறுபடி சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு கைது நடவடிக்கை அது இருந்தது. மஹிந்த குடும்பத்திலிருந்து ஒரு முதல் கைது நடவடிக்கை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவில் பத்திரிகைகளாக இருக்கட்டும் செய்தித்தளங்களாகவும் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அவருக்கான விளக்கமறியல் காலம் வந்து தொடர்ச்சியாக இருந்தது. இன்று நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. எனவே இன்றைய செய்தியில் இது ஒரு மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டது. நேற்றைய நாளில் மீரிகம பிரதேசத்தினுடைய ஒரு தோட்டத்தில் துரியன் பறிக்க சென்ற, அதாவது தெரியாமல், அதாவது காவலாளிக்கு அல்லது அந்த தோட்ட சொந்தக்காரருக்கு தெரியாமல் துரியன் பறிக்க சென்ற இரண்டு இளைஞர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதில் பதினேழு வயதுடைய இளைஞர் கொல்லப்பட்டிருக்காரு. மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது நேற்றைய நாளில் மீரிகம பிரதேசத்தில். களவெடுக்கிறது தப்பு தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது தப்பான விஷயம்தான். ஆனால் அதுக்கு தண்டனை சுட்டு கொல்லப்படுறதா சுட சுடுவதா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்து நேற்றைய நாளில் ஏற்பட்டிருந்தது. அதோட போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலையும் நேற்றைய நாளில் ஏற்பட்டிருந்தது. சுட்டத்துக்கு பிறகு உடனடியாக அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்கலை, அந்த மாதிரியான பல குழப்பங்கள் நேற்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த செய்தியும் இந்த நாளில் அதிகமான பத்திரிகைகளில், சிங்கள பத்திரிகைகளில் பார்த்த ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது.
அந்த காவலாளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு பொழுது விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கு, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. எனவே இந்த விஷயம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுது. அமெரிக்காவால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற முப்பது வீத ஏற்றுமதி வரி, அதாவது அமெரிக்காவுக்குள் இறக்கப்படுகின்ற இங்கிருந்து நாம் ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கான இறக்குமதி வரி முப்பது வீதம் இருக்குது. நாற்பத்தி நாலுலேருந்து முப்பதாக குறைச்சாங்க. ஆனால் இதையும் குறைப்பதற்கான அல்லது இது இதிலிருந்து இன்னும் என்னவாவது சலுகைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான விஷயங்களை பேசுகிறதுக்கு ஒரு குழு வருகின்ற பதினெட்டாம் தேதி அமெரிக்கா போகிறாங்க. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இதை உறுதிப்படுத்தியிருக்காரு. எனவே அமெரிக்காவிடமிருந்து பெறப்படுகின்ற இந்த வரியை இன்னும் குறைத்தா தான் வந்து உண்மையை சொல்ல போனால் இலங்கைக்கு ஓரளவுக்காவது ஈடுகட்ட முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே இதனால் இந்த வரியை குறைக்கணும் அப்படின்றதுல இலங்கை மிகப்பெரிய அளவில் தீவிரம் காட்டி வராங்க. பல நாடுகள் இலங்கையை போல இன்னும் பல நாடுகள் இன்னும் வரியை குறைங்க அப்படின்ற அளவில் பெரிய அளவாக பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. அமெரிக்கா இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றதான் இருக்கிற பெரிய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் ஏற்றுமதி, அதாவது ஆடை ஏற்றுமதி அப்படின்றது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இலங்கைக்கான வருமானம் வந்து பெரிய அளவாக வீழ்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு காரணம் என்ன, இலங்கையினுடைய ஏற்றுமதியில் மிகப்பெரிய அளவான பொருட்கள், மிகப்பெரிய அளவான வருமானம் தாரது அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி தான் அப்படின்றது மிகப்பெரிய அளவு. நமக்கு வார வருமானத்தின் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியில் வார வருமானம் தான், பெரிய அளவான வருமானம் இலங்கையை பொறுத்தவரையில். எனவே இதில் மிக முக்கியமாக ஆடை, ஆபரணங்கள், தேயிலை என்பது பிரதானமான ஏற்றுமதியாக இருக்குது. அதாவது கடல் உணவுகள் பெரிய அளவாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. இதன் மூலமாக முப்பது சதவீத வரி அப்படின்றது அமெரிக்காவுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு ஒவ்வொரு நிறுவனங்களும். இதனால் இலங்கைக்கான பொருட்களுக்கான விலைகள் அமெரிக்காவில் அதிகரிக்கும். இதனால் இலங்கைக்கான இலங்கையிலிருந்து ஏற்றுமதியான ஆடைகளையோ அல்லது கடல் உணவுகளையோ அமெரிக்காவில் மக்கள் வாங்காமல் போகலாம். அதனால் ஏற்றுமதி குறையும். இந்த மாதிரியான பல விஷயங்களால் இலங்கைக்கான வருமானம் பாதிய பாரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் இலங்கை இப்பொழுது முனைப்பு காட்டி வராங்க. இது வெற்றியளித்தா மட்டும்தான் வருகின்ற காலங்களில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பலமான இடத்தை எட்டி பிடிக்க முடியும். இல்லாட்டி இது நீண்ட காலத்துக்கு இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இலங்கைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. எனவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற போகுது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயங்கள் இன்றைய நாளில் பார்க்கப்பட்ட மிக முக்கியமான செய்திகளாக இருக்குது. நான் இப்போ இந்தியாவுடைய மதுரையில் இருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் உங்களை இலங்கையிலேருந்து சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.